சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜனநாத் கமலாலயேன்னு சொல்லுவா. திருவாரூர் க்ஷேத்திரத்தில் பிறந்தாலே முக்தி. இன்னொரு கூடுதலான நமக்கு சந்தோஷம் என்னன்னா, சங்கீத மும்மூர்த்திகள் இங்கே அவதாரம் பண்ணியிருக்கா. ஏன் சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்கிறோம்? மும்மூர்த்திகள்னு சொன்னால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவாளை தானே சொல்லுவோம். அப்போ இவாளை ஏன் சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஏராளமான கிருதிகள் கீர்த்தனைகள் நமக்கு கொடுத்துருக்கா. அதனால அவ பிரம்மாவுக்கு சமானம். பக்தியை ரட்சணை பண்ணி கொடுத்துருக்கா, அதனால அவ விஷ்ணுவுக்கு சமானம். அப்போ சம்ஹாரம்ங்கிற தொழிலை பண்றாளா அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய அஜ்ஞானத்தை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிடுறா. அதனால அந்த மகேஸ்வருடைய அந்த கிருத்தியத்தையும் அவ பண்றா. ஆக மும்மூர்த்திகள்னு சொன்னா தியாக பிரம்மம், ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர். இவாளை பார்த்தேன்னா தியாக பிரம்மம் எப்போதும் ராமா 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 ரோமாஞ்சமனே கனகஞ்சுகமோ ராம பக்துடைன முத்ர பிள்ளையோ. என்ன சொல்றாருன்னா, எங்கிட்ட ராம பக்தன்கிற முதிரை இருக்கு, ராமநாமாங்கிற ஒரு பெரிய வாள் இருக்கு. அந்த ராமாங்கிற நாமாவை சொன்னோன்னே என்னுடைய அப்படியே உடல் சிலிர்க்கிறது இல்லையா, அதுதான் நான் ராம பக்தன்கிறதுக்கு அடையாளம் அப்படின்னு அந்த பக்தியை எல்லாருக்கும் கொண்டு போறார். அப்பேற்பட்ட தியாக பிரம்மம் பிறந்த இந்த கிரகம், இந்த ஊர், இந்த இடத்த சம்ரக்ஷணை பண்ணிட்டு வரோம் பெரியவா ஸ்ரீ ஸ்ரீ பெரியவாளுடைய அனுகிரகத்தினால. இந்த இடம் பார்த்தேன்னா தியாக பிரம்மம் அவதாரம் பண்ண கிரகம். இங்க பால பாடம் கத்துக்கிறவாலேந்து மகா வித்வான்கள் வரைக்கும் அத்தனை பேரும் இந்த இடத்துல வந்து பாடியிருக்கா. எம்எஸ் அம்மாலேருந்து இப்ப கத்துக்கிற குழந்தைகள் வரைக்கும் இங்க வந்து பாடியிருக்கா. தியாக பிரம்மத்தோட கிருதியை பாடாதவா இருக்கவே முடியாது. இந்த இடத்துல வந்து பாடும்போது அவளுக்கு குரு பக்தி ராம பக்தி ரெண்டுமே ஒன்றாருது. தொண்ணூத்தாறு கோடி ராம நாமா ஜபம் பண்ணினா ராம தரிசனம் கிடைக்கும்னு குருநாதர் சொன்ன வார்த்தைய அப்படியே புடிச்சுட்டார் தியாக பிரம்மம். அவர் பாட்டுக்கு ராமநாம ஜபம் பண்ணிட்டே இருக்கார். கணக்கு யார் வச்சுட்டார்னா சுவாமி தான் வச்சுட்டார். தொண்ணூத்தாறு கோடி பூர்த்தியாச்சு. சாக்ஷாத் சபரிவாரமா ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேய சுவாமி அப்படியே சேர்ந்து வந்து தரிசனம் கொடுக்கிறார். இதுல என்ன பாக்கியம் தெரியுமா? பக்தி பண்றவாளோட பக்தி பண்றவாளுக்கு ஒத்தாசை பண்றவாளுக்கு பரிபூர்ணமா பகவானுடைய அனுகிரகம் இருக்குங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். எப்படின்னா அவர் வந்து நாதோபாசனையில ஈடுபட்டு இருக்கார். அவாத்த மாமிக்கு தான் முதல் தரிசனம் கிடைக்கிறது. அப்படி அத்தனை பேருக்கும் இன்னைக்கும் பார்த்தேன்னா இங்க வரவாளுக்கு இந்த அனுபவம் இருக்குங்கிறத நிறைய பேர் சொல்றா. இப்ப கூட நிறைய பேர் வந்து பாடிட்டு இருக்கா. ராமனை பத்தியும் தியாக பிரம்மத்துடைய ஒவ்வொரு கிருதியும் ஆனந்தமா இங்க வந்து பாடுறா.
బంటు రీతి కోలు వియవయ్య రామ, పంటు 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 రీతి కోలు వియవయ్య రామ, బంటు రీతి కోలు వియవయ్య రామ. తుంట వింటివాని మొదలైన మాదా, తుంట వింటివాని మొదలైన మాదా, తుంట వింటివాని మొదలైన మాదా, తుళకోటి నీల కోలజేయు నిజ బంటు వాణి మొదలైన మాదా, తుళకోటి నీల కోలజేయు నిజ బంటు రీతి కోలు వియవయ్య రామ. రోమాంచమాను గనకంచుకాము రామ భక్తుడైన ముద్ర బిళ్ళయు, రోమాంచమాను గనకంచుకాము రామ భక్తుడైన ముద్ర బిళ్ళయు, రామనామమానే రామనామమానే వరగట్కమీవు రామనామమానే వరగట్కమీ వీరాజిల్లునయ్య త్యాగరాజు నీకే పంటు రీతి కోలు వయ్య రామ రీతి కోలు వియ్య వయ్య రామ.
இது தியாக பிரம்மம் உஞ்சவிருத்தி பண்ணும்போது கூட வரவா எடுத்துட்டு வர டோல். இந்த இடத்த இது தியாக பிரம்மம் பிறந்த இடம்தான் அப்படிங்கிறது பெரியவா சொல்லி இந்த இடத்த ரெனோவேட் பண்ணும்போது, இந்த இடத்த கட்டும்போது இந்த இடத்துலேருந்து கிடைச்சது இந்த டோல். முந்நூறு வருஷம் ஆகியும் இன்னும் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது பெரிய பாக்கியம்னு ஒவ்வொருத்தரும் வந்து இதை இதை தொடுறது, இதை ஸ்பர்ஷம் பண்ணிட்டு இதை கையில் வச்சுக்கிறது பாக்கியம்னு நினச்சிட்டு இன்றைக்கும் வந்து சேவார்த்திகள் பார்க்குறா. இந்த இடத்துல தான் முன்னாடி எப்படின்னாக்கா சின்ன அஞ்சு கட்டு வீடாக சின்ன சின்ன இடமா இருந்ததான். அப்போ என்ன பண்ணுவாங்க, தியாக பிரம்மம் பிறந்த போது அவர் ராம பக்தியில அவ அப்பாவோட பூஜை பண்ணும்போது உக்காந்துட்டு இருந்தவர் ஒரு நாள் திடீர்னு நமோ நமோ ராகவாய அனிஷம்னு பாட ஆரம்பிச்சுட்டார். அப்போ அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, தன்னோட குழந்தை இப்படி பாடுறானா அப்படிங்கிற அந்த மெய் மறந்து போய் மெய் சிலிர்த்து போய் குழந்தை பாடுறத எழுதி வைக்கிறதுக்கு அப்போ ஓலைச்சுவடி தானே கையில், அப்போ ஓலைச்சுவடியும் இல்லை ஆணியும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலையாம். அந்த காலத்துல சுண்ணாம்பு சவறு வீடு. அப்போ என்ன பண்ணாருன்னா கரித்துண்டால எடுத்து இந்த இடத்துல எழுதினாராம். அப்படி அவ்வளோ பழமையா இருந்த இடத்த இப்போ ரெனோவேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்னன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல கிருதிகள், சின்ன குழந்தை கூட பாடுற மாதிரி எளிமையான கிருதிகள், கனராக பஞ்சரத்தனம் இப்படிலாம் கொடுத்த இந்த தியாக பிரம்மம் எப்படி இருப்பார்? அப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு கற்பனை இருக்கும் இல்லையா? அந்த கற்பனையை எல்லாருக்கும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். தியாக பிரம்மம்னா இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு நமக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வீரையா பிள்ளைன்னு ஒருத்தர். எழுத்தாப்புல இங்க ஒரு படம் இருக்கு. இது கரித்துண்டுனாலையும் அந்த கருப்பு கலர் வரத்துக்காக ஏதோ ஒன்று பண்ணி ஒரு பெயிண்டிங் ஒன்று பண்ணி நம்ம முன்னாடி இப்படிதான் தியாக பிரம்மம் இருப்பாருன்னு முத முதல்ல நமக்கு கொண்டு வந்து கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தினவர். அவரை அனுசரிச்சு தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பெயிண்டிங்கும் அவர் தியாக பிரம்மம் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு சொல்லி உஞ்சவிருத்திக்கு தலையில அந்த இது காட்டிட்டு அழகா கையில தம்பூரா ஒரு கையிலையும் ஒரு கையில ஜால்ராவையும் வச்சுண்டு அப்படி உஞ்சவிருத்திக்கு நடக்கிற மாதிரி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோமே, அந்த தியாக பிரம்ம மூர்த்தத்துக்கு முதல் வடிவம் இங்க இருக்கிற இந்த பெயிண்டிங் தான்.
முத்துசுவாமி தீட்சிதருடைய கிரகம் அங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் உட்காந்து அவர் நவக்கிரக கிருதி, நவாவரண கிருதி, இன்னும் எத்தனையோ பக்தியில தோய்ந்து அப்படியே அமிர்த ரசமா, ஆனந்த அமிர்த ரசமா அதை அப்படியே அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட கிருதிகள்லாம் பண்ணினது இந்த முத்துசுவாமி தீட்சிதர் ஆடிட்டோரியம் இப்போ இருக்கே அந்த கிரகத்துல தான். முத்துசுவாமி தீட்சிதரை பார்த்தேன்னு சொன்னா அது பாரம்பரியம் அப்படியே ஸ்ரீவித்யா உபாசகர், சங்கீத சாஸ்திரம், வேத சாஸ்திரம், ஆகம சாஸ்திரம், ஜோதிஷ சாஸ்திரம் அத்தனையிலையும் கரகண்டவர். இதுக்கு ஒரு முக்கியமான ஒரே ஒரு கிருதி எடுத்துட்டாலே அவரை பத்தி தெரிஞ்சுடலாம். என்னன்னா ஹிரண்மயீம் லக்ஷ்மியும்னு ஒரு கிருதி கேட்டிருப்பேன். அதுல பார்த்தேன்னு சொன்னா அவாத்து மாமிக்கு நகையெல்லாம் வாங்கிக்கணும் போட்டுக்கணும்னு ஒரு ஆசை இருந்ததாம், அபிலாஷை இருந்ததாம். அதை ஆத்துக்கார்ட்ட சொல்றதுக்கும் பயம், அதனால ஆத்துல பேசின்னு இருந்தாலாம். அப்போ அவர் சொல்றார், இந்த ஹீனமான மாணவர்கள், அதாவது மனுஷால்கிட்ட போய் ஆசிரியம் பண்றதை விட்டுட்டு கமலாம்பால ஆசிரியம் பண்ணு உனக்கு எல்லாமே கிடைக்கும்னு அந்த ஒரு கிருதி தான். அந்த கிருதியை பாடி முடிச்சார். அவளுக்கு சொப்னத்துல அம்பாள் காட்சி கொடுத்தாலாம். அந்த அம்மா அன்னைக்கு அந்த நகை மேல இருந்த பிரேமையை விட்டாலாம். இன்னி வரைக்கும் எது நித்தியமான சுகம் அப்படின்னு சொன்னா கமலாம்பாள் ஆசிரியிக்கிறது தான் அப்படிங்கிறத அத்தனை பேருக்கும் அந்த கிருதிகள் மூலமா தெரிவிக்கிறார். அப்படி அம்பாளுடைய பக்தியை அத்தனை பேருக்கும் புழிஞ்சு எடுத்து கொடுத்திருக்கா சங்கீத மும்மூர்த்திகள் மூவரும். அவளுடைய அவ பிறந்த இந்த திருவாரூர்ல இருக்கோங்கிறதே எல்லாருக்கும் பெரிய பாக்கியம்.
ஷியாமா சாஸ்திரிகளுக்கு காமாட்சி தான் எல்லாம். அவருக்கு எது வேணும்னு கேட்டாலும் ஒரு தடவை பொப்பிலி கேசவையாவோட போய் ஒரு பெரிய ஒரு மோதல், எப்படின்னா சங்கீதத்துல யாரு சாம்ராஜ்யத்துல ரொம்ப சிறந்து விளங்குறான்னு ஒரு பெரிய க போட்டி, அதுல கலந்துக்கணுங்கிறதுக்காகவே முதல்ல போய் காமாட்சிட்ட உத்தரவு கேட்கிறாராம். காமாட்சியினுடைய அனுகிரகத்தினால எந்த பாட்டை எடுத்தாலும் அம்மா பாலிஞ்சு காமாட்சி பாலிஞ்சு காமாட்சி பாலிஞ்சு காமாட்சி தான். அப்படி உருகி உருகி பாடி அத்தனை கிருதிகள் நமக்கு கொடுத்திருக்கார். அவளுடைய கிருதிகளை நாம பாடினோம்னு சொன்னா அந்த பக்தி ரசத்தை நாம அனுபவிக்கலாம். அப்பேற்பட்ட கிருதிகள் நமக்கு கொடுத்திருக்கார். நாம இப்ப நிக்கிற இடம் ஷியாமா சாஸ்திரிகள் அவதாரம் பண்ணின கிரகம். ஷியாமா சாஸ்திரிகளுக்கு நாமகர்மா என்ன தெரியுமா? வெங்கட சுப்பிரமணியம்னு பேர். ஏன்னா பெருமாளை ஆராதனை பண்ணினதுனாலையும் கிருத்திகையில் அவதாரம் பண்ணினதுனாலையும் அவருக்கு வெங்கட சுப்பிரமணியம்னு தான் பேர். ஆனா நமக்கு தெரியறது எப்படின்னா ஷியாமா சாஸ்திரிகள். ஏன்னா அவருடைய முத்திரை ஷியாமகிருஷ்ணன் அப்படிங்கிறது. அதனால ஷியாமா சாஸ்திரின்னு சொன்னாதான் நமக்கு எளிமையா புரியறது. காமாட்சி காமாட்சி காமாட்சின்னு எப்போதும் உருகிண்டே இருக்கிறவர் ஸ்வரஜதி பாடியிருக்கார், நவரத்ன மாலிகா பாடியிருக்கார். நாமெல்லாம் புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுவோம், அவர் சங்கீதத்தினாலேயும் ராகத்தினாலேயும் அர்ச்சனை பண்ணியிருக்கார். புதுசு புதுசா நிறைய ராகத்தை கண்டுபிடிச்சிருக்கார், நமக்கு கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் அம்பாள் உபாசகர், தேவி உபாசகருங்கிறதுனால அம்பாளை எப்போதும் மனசுல நினைச்சுட்டே இருக்கிறதுனால அவருடைய ஒவ்வொரு வாக்கும் பளிச்சுட்டு போய்விடுமா. அதனால அவர் வாக் பலிதம் ரொம்ப ஜாஸ்தி. தியாக பிரம்மமும் முத்துசுவாமி தீட்சிதரும் சம்ஸ்கிருதத்துல நிறைய பாடியிருக்கா, தெலுங்குல நிறைய பாடியிருக்கான்னு சொன்னா ஷியாமா சாஸ்திரிகள் தமிழ்ல, தெலுங்குல, சம்ஸ்கிருதத்துல எல்லாம் கலந்த மணிப்பிரவாளம்னு ஒரு நடையில அதில் அழகா பாடியிருக்கா. காமாட்சி ஆராதனை எப்போதும் பண்ணிட்டு தஞ்சாவூர்ல உள்ள பங்காரு காமாட்சி, தஞ்சாவூர்ல உள்ள துளஜாஜி எப்போதுமே நிறைய சங்கீதம் தெரிஞ்சவா, சாஸ்திரம் தெரிஞ்சவா, அத்தனை பேரையும் காவந்து பண்ணிட்டு வந்ததுனால ஒரு சந்தர்ப்பத்துல இங்கேருந்து கிளம்பி தஞ்சாவூர்ல போய் பங்காரு காமாட்சி அம்மன் கோவில் இன்னும் தஞ்சாவூர்ல இருக்கு. அந்த இடத்துல ஸ்தானிகாலா இருந்து காமாட்சி முன்னாடி எப்போதும் தன்னை மறந்து கிருதிகள் பாடிட்டு இருப்பாராம். ஒரு சொல்லுவா, கர்ண பரம்பரையா ஒரு செய்தி சொல்லுவா, அம்பாள் முன்னாடி உட்காந்து பாடிண்டே இருப்பாராம். தொண்டை வறண்டு போயிடுமேனு அவாத்துல பாலை காய்ச்சி கொண்டு வந்து கொடுப்பாளாம் எப்போதும். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு சொன்னா அவ அக்கா பாலை காய்ச்சி கொண்டு கொடுக்கறதுக்கு மறந்து போயிட்டாளாம். அப்போ காமாட்சியே அவ அக்கா மாதிரி வந்து அவருக்கு அந்த ஒரு சின்ன லோட்டால ஒரு லோட்டா வச்சிருப்பாராம், அதுல பாலை காய்ச்சி கொண்டு வந்து வைக்க அவர் அன்னைக்கு அதை சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஆற்றுக்கு கிளம்பி போகும்போது அவ அம்மா சொன்னாலாம், அடடா மறந்து போயிட்டேனேப்பா, இன்னைக்கு பால் கொண்டு வரதுக்கே மறந்து போயிட்டேனே அப்படின்னு கேட்கும்போது, இல்லையேம்மா எனக்கு பால் வந்ததே, நான் சாப்பிட்டுட்டு தான் பாடினேன்னாராம். அப்படி காமாட்சியே அவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு அவருக்கு வேணுங்கிறத செஞ்சிருக்காளாம். அவரை ஆசிரயிச்சாக்கா காமாட்சியே ஆசிரயிக்கிற மாதிரி. காமாட்சியினுடைய கட்டாட்சம் அவருக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம அத்தனை பேருக்கும், இந்த திருவாரூர்ல பிறந்திருக்கிறவ அத்தனை பேருக்கும், இருக்கிறவ அத்தனை பேருக்கும், சங்கீத ஆராதனை பண்றவ அத்தனை பேருக்கும் இருக்குன்னு சொல்லலாம். ஷியாமா சாஸ்திரிகளை அடையாளம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, தஞ்சாவூர்ல உள்ள பங்காரு காமாட்சி. காஞ்சிபுரத்திலேருந்து முகலாயர்கள் படையெடுப்பும் போது காவந்து பண்ணி கொண்டு வரதுக்காக ஒரு ஒரு இடத்துலையும் அந்த ஸ்தானிகா பங்காரு காமாட்சி அம்மனை, அந்த பங்காருன்னா தங்கம்னு அர்த்தம், அந்த தங்க விக்கிரகம்ங்கிறது வெளியில தெரியாம அதை புனுகு சாத்தி பத்திரமா கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு ஆராதனை பண்ணி அதை ஒரு இடத்துல இப்போ தஞ்சாவூர்ல கொண்டு வந்து ஸ்தாபிச்சிருக்கா பெரியவா அனுகிரகத்துல. இந்த ஷியாமா சாஸ்திரிகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அப்படி ஜம்முன்னு காதுல ஒரு கடுக்கன் போட்டுன்னு இருப்பார். அழகான ஒரு உத்திரியம், அதுவும் நல்ல அவர் குடும்பஸ்தர் கிரகஸ்தர், அதனால அழகான கரை போட்டு ஜம்முன்னு ஒரு உத்தரியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்குப்பட்டி, எப்போதும் வெத்தலை போட்டுட்டே இருப்பாராம். அதனால அப்படிதான் நாம அடையாளம் படுத்த முடியும். அந்த காமாட்சியினுடைய அனுகிரகத்தினால ஒவ்வொரு கிருதியும் அவர் பாடியிருக்கார். இன்னைக்கும் நீங்க தஞ்சாவூர்ல அவர் ஆராதனை பண்ணின பங்காரு காமாட்சியை நீங்க அங்க போய் தரிசனம் பண்ணலாம். இந்த தியாக பிரம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆபத் சந்நியாசம் வாங்கின்றார், அதனால தியாக பிரம்மம்னு சொல்றோம். சிதானந்தநாதர்ங்கிற தீக்ஷா நாமம் உண்டு முத்துசுவாமி தீட்சிதருக்கு, அதனால அவளுக்கெல்லாம் திதி ஆராதனைகள் உண்டு. ஆனா ஷியாமா சாஸ்திரிகளுக்கு ஜெயந்தி உற்சவம் மட்டும்தான். மூணு பேரோட ஜெயந்தி உற்சவமும் நடக்கிறது.
ஏழாவது ஜெனரேஷன் இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் ஒரு சாமாசாஸ்திரம் பிறந்த வீடு தான். அவ அதில் பிள்ளை வம்சமாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். ஏழு வருஷமாக யார்ட்டையும் மாறாத இருக்குது. இது நான் இங்கேயே தங்கி சாமாச பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அந்த திருவாரூரில் அம்பாள் காமாட்சி அம்பாள், பங்காரு காமாட்சி அம்பாள் இருக்கக்கூடிய காலத்தில் தான் சியாமா சாஸ்திரிகள், தியாக பிரம்மம், முத்துசுவாமி தீட்சிதர் இவாளெல்லாம் ஜனனமானா.
கொஞ்சம் க்ளோஸ்.
அங்கிருந்து ஒரு சில காலம் சியாமா சாஸ்திரிகள் பிறந்த பிறகு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் காலம் கழித்து அங்கிருந்து புறப்பட்டு உடையார்பாளையம், அணக்குடி அப்படிங்கிற கிராமத்துக்கெல்லாம் வந்தார். உடையார்பாளையத்தில் சுமார் ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்ததாக சரித்திரங்கள் சொல்லுகிறது. அந்த உடையார்பாளையத்தில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்பட்ட பிறகு அணக்குடி ஜமீன்தார் இடத்துக்கு வந்து அணக்குடி ஜமீன்தார் மூலமாக தஞ்சாவூர் மகாராஜா அப்போது ஆட்சி செஞ்சின்றிருந்த துளஜேந்திர மகாராஜாவுடைய இதில் ஆக்ஞையில் இந்த கோவில் நிர்மாணம் செய்யப்பட்டு அதோட கூட வந்த பூஜைகாலுக்கெல்லாமும் அக்ரஹாரம் நியமித்து கொடுத்து இந்த பூஜைக்கு வேணுங்கிற திரவிய சகாயங்கள்லாம் செய்து அதுலேருந்து தஞ்சாவூரில் இந்த ஆலயம் அமைஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் முதல் கும்பாபிஷேகம் நடந்தது. அவர் வந்து பல கீர்த்தனைகள்லாம் நடத்தி முனைஞ்சு கொடுத்துருக்கார். அம்பாளுக்காக முந்நூறுக்கு மேலே கீர்த்தனைகள் அவர் வந்து கிருத்தி பண்ணியிருக்கார். அந்த பண்ணதில் சில கீர்த்தனைகள் மட்டும்தான் இப்போ நமக்கு கிடச்சிருந்துருக்கு. அந்த கீர்த்தனைகளில் முக்கியமாக உள்ள அம்பாளுக்கு சம்பந்தப்பட்ட கீர்த்தனைகள்லாம் இங்கே பங்காரு காமாட்சியம்மன் கோவிலில் கல்வெட்டாக வச்சுருக்கோம். இன்னும் சில பல கீர்த்தனைகளை தேடின்னு இருக்கோம். அது கிடச்சதுனாக்கா அதையும் அங்கே கல்வெட்டாக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஏற்பாடு ஆகிட்டுருக்கு. அவர் வந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற வீட்டுக்கு எதிர் வீட்டில் அவர் இங்கே அக்ரஹாரத்தில் இருந்தார். இங்கே வந்து ராஜாவுக்கிட்ட இது பண்ணி அரண்மனையில் சங்கீதங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து எல்லாம் பண்ணி, அதே மாதிரி அரண்மனை வித்வான்கிட்டேருந்து சங்கீதங்கள்லாம் முறையாக பயின்று எல்லாம் பண்ணி அம்பாளுடைய அனுகிரகத்தினால பல கிருதிகளை இயற்றியிருக்கார். அந்த அரண்மனையில் வந்து கடைசி சியாமா சாஸ்திரிகளுடைய கடைசி சமயத்தில் அவர் வந்து அம்பாளோடு பேசி எல்லாம் பண்ணதுனால அவர் வியோகமாகக்கூடிய தினமும் அவருக்கு தெரிஞ்சு அதை அவர் வாயினாலே சொல்லியிருக்கார். அதனால் உடனே அரண்மனையில் அப்போ இருக்கக்கூடிய சித்திரக்காராளை விட்டு அவருடைய படத்தை ஒன்று வரைய சொல்லி அந்த படத்தை வந்து அரண்மனையில் வச்சுட்டுருக்கா. அதை அவர் உயிரோட கடைசி காலகட்டத்தில் அவருடைய படத்தை வரைஞ்சா அந்த வரைஞ்ச படம் தான் இங்கேயும் நாங்களும் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த படம் தான் இப்போ உங்களுக்கு காட்சியில் பின்னாடி இருக்குது. அந்த படத்தை வச்சுட்டு தான் எல்லா படங்களுமே வந்திருக்கு. அவருடைய முதல் படம் வரைஞ்சது வந்து அரண்மனையினுடைய சிற்பக்காரர்னால வரையப்பட்டது. அந்த படத்தை தான் இன்றைக்கி அரண்மனையிலையும் வச்சுருக்கா, இங்கேயும் வச்சுட்டுருக்கோம்.
தியாக பிரம்மம் திருவாரூரில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் வருஷம் மே மாதம் நாலாம் தேதி பூச நட்சத்திரத்தில் பிறந்து பத்து வயசில் திருவையாறு வந்து திருவையாறிலே காவேரி ஸ்நானம் பண்ணிட்டு அவள் குரு சொண்டி வெங்கட்ரமணையாட்ட ஸ்லோகங்கள் பாராயணம்லாம் கற்றுண்டு அவள்கிட்ட பாடிண்டு நித்திய பூஜை பண்ணிட்டு இருந்தார். ராம பூஜை சிவ பூஜை பண்ணிட்டு எப்படியும் ராமரை பார்க்கணுங்கிற ஒரு பிரார்த்தனை பண்ணி தொண்ணூத்தாறு கோடி ராமநாமம் பண்ணி ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கீர்த்தனைகள் பாடியிருக்கா. தியாகபிரம்மம் திருவையாறில் இருந்துட்டு நித்திய உஞ்சவர்த்தி, நித்திய சீதா கல்யாணம், நித்திய ராமாயண பாராயணம், நித்திய திவ்யநாம சங்கீர்த்தனம், நித்திய டோலோத்சவம் இப்படி வந்ததில் பண்ணிட்டு ராமரை பற்றி பாடினாலுமே நித்திய சிவதரிசனம் திருவையாறில் பஞ்சநதீஸ்வர சுவாமி தர்ம சம்வர்தினி அம்பாளை வழிபட்டு நித்தியம் பாடிட்டு இருந்தால் எப்படி ராமரை பார்க்கணுங்கிற ஆசையில் அவருடைய எண்பதாவது வயசில் ராமரை தரிசனம் பண்ணி திருவையாறில் இங்கே ஜீவசமாதியாக இருக்கா. இந்த ஜீவசமாதி ஆனது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் வருஷம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி புஷ்ய பகுள பஞ்சமி அன்னைக்கு சித்தி ஆயிருக்கா. இந்த சங்கீதத்தை இப்படி சங்கீதம் மூலமாக ராமநாமம் மூலமாக ராமரை பார்த்து ஜீவசமாதி ஆயிருக்கா. சத்குரு தியாகபிரம்மம் சமாதி ஆனது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில். அதை தொடர்ந்து அதாவது eighteen forty seven to nineteen twenty three twenty four வரைக்கும் ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சராக இந்த மாதிரி இல்லை. அப்போது நிறைய சங்கீதத்தை கற்றுக்கிட்டு பக்தாள் சிஷ்யாலாம் இருக்கும் பொழுது பெங்களூர் நாகரத்னமான விதூஷி இருந்தால் அவள் தியாகபிரம்ம கீர்த்தனை புரந்தரதாஸ் கீர்த்தனை பாடியிருந்தப்போ பெங்களூரில் இருந்து அந்த அம்மா விசாரித்து தியாகபிரம்ம சமாதி எதுன்னு திருவையார் தேடி வரும் பொழுது அப்போது ராமுடு பாகவதன் அவள் பேரன் வந்து இங்கேருந்து இதுதான் சுவாமி சமாதின்னு அவள் காமிக்கிறா. பிரதட்சண நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த சந்நிதியை எடுத்து கட்டணுமே கைங்கரியம் பண்ணுமேன்னு கேட்குறச்ச பண்ணுவோம் ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு அப்போது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல சுவாமியுடைய விக்கிரகம் தெரியுது பாருங்க. அந்த விக்கிரகத்தை பெரியவாளை கேட்டு இங்கே பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணினா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவுக்கு அப்புறம் இந்த பிரகாரத்தை சந்நிதியை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கட்டி கம்ப்ளீட் பண்ணால். அதுக்கப்புறம் பக்தாள்லாம் சேர்ந்து இங்கே வால்மீகியினுடைய அவதாரம் தியாகராஜ சுவாமின்னு சொல்கிறதுனால இந்த முன்னாடி இருக்கிற வால்மீகி மண்டபம் அப்படிங்கிறத பேரை வச்சு அந்த வால்மீகி மண்டபம் பண்ணி எதிர்த்தாப்புல உள்ள இடங்களெல்லாம் அந்த அம்மா வாங்கி வச்சு சங்கீதக்காரா எல்லாரும் சேர்ந்து வரணும், இங்கே உற்சவம் பண்ணணும்னு அப்படி ஆரம்பித்து அந்த எதிர்த்தாப்புல அந்த கிரவுண்டெல்லாம் வந்து அப்போ தான் நம்ம இங்கே உற்சவம் பண்ணுறோம். ஆராதனை பஞ்சரத்ன உற்சவங்கள்லாம் இங்கே தான் நடக்கிறது. ஆராதனைப்போ அந்த இடத்தையும் வாங்கி கைங்கரியம் பண்ணியிருக்கா. அந்த அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் காலமாயிட்டா. அந்த எதிர்த்தா மாதிரி அந்த அம்மாவுக்கு அந்த சமாதி ஸ்டாச்சு பண்ணியிருக்கா. அதுக்கு மேலே அந்த உற்சவத்தப்போ அங்கே தான் அந்த அம்மா சமாதிக்கு முன்னாடி தான் பந்தல்லாம் போட்டு ஸ்டேஜ் போட்டு சங்கீதக்காரா பாடுறா. அதுலேருந்து அந்த மகோத்சவ சபாவும் சிறப்பாக தியாகர்ம ஆராதனை உற்சவத்தை நடத்திகிட்டே வரா. அது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து தியாகர்ம மகோத்சவம் அத்தனை வித்வானும் கூப்பிட்டு பாடி கைங்கரியம் பண்ணிட்டு போகிறா. எல்லாரும் சுவாமி முன்னாடி பாடி அவள் நிறைய சபாக்களில் பாடினோம், நிறைய இதில் ப்ரோக்ராம் பண்ணோம். ஆனால் அந்த குரு பீடத்தில் பாடும் பொழுது எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரிகிறது அப்படின்னு சொல்லுவாள். அது நாங்கள் சொல்லுவோம், தியாகபிரம்ம ஜீவ சமாதி இல்லையா, கண்டிப்பாக அதை நீங்கள் அனுபவிக்கிறீள். அந்த பக்தி, அந்தருடைய கீர்த்தனுடைய ஒவ்வொரு விஷயமும் பக்தியை சொல்லியிருக்கார், அதனால் நமக்கு அதை அனுபவிக்கிறோம், அதனால் வைப்ரேஷன் இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பக்தாலும் அதை அனு சந்தோஷப்படுறா. நித்திய பூஜை பண்ணிட்டு சுவாமி கைங்கரியம் பண்ணிகிட்டே இருக்கோம். ராஜு சீனிவாசன், திருவையாறு.
அக்னேனய சுபதா ராஜே அஸ்மான் விஸ்வானி தேவ வயுனானி வித்வான் யோத்யஸ்மஜ்ஜுஹுராணமே நோ பூஜிஷ்டாந்தே நம உக்திம் விதேம. சத்குருப்யோ நமஹ. செவன்டீன் சிக்ஸ்டி செவனில் பிறந்து எயிட்டீன் ஃபார்ட்டி செவனில் இங்கே ஜீவசமாதியாகி அதுலேருந்து பரம்பரையாக பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் பாக்கியம் கிடச்சிருக்கு. எங்கள் பெரியவாள்லாம் பூஜை பண்ணியிருக்கா. அந்த வரிசையில் நாங்களும் பூஜை பண்ணிட்டு சுவாமிகள் கைங்கரியம் பண்ணிட்டு வந்து வந்துட்டுருக்கோம். சுவாமிகள் சங்கீதம் மூலமாக பக்தியை பரப்பினார். சங்கீதம் மூலமாக ராமரையே அடைஞ்சார், பிரம்ம சாயுஜ்யத்தையே அடைஞ்சார் சுவா சுவாமிகள். அவருடைய சங்கீதம் தான் இன்றைக்கி லோகம் முழுக்க வியாபிச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் தியாகபிரம்ம உற்சவம் நடக்கிறது, ஆராதனை நடக்கிறது. காரணம் அவருடைய பக்தி, ராமர் மேலே கொண்ட அவருடைய பக்தி தான் காரணம். சுவாமிகள் சொன்ன அந்த பக்தியை எல்லாரும் கடைப்பிடிச்சி, அந்த நெறிமுறைகள், அவர் வாழ்ந்த நெறிமுறைகள் எல்லாம் கடைப்பிடிச்சி, அந்த சங்கீதம் மூலமாக வெறும் சம்பாத்தியம் மட்டும் இல்லாமல் சுவாமிகளுடைய நோக்கத்தை நோக்கம் என்னென்னா அந்த சங்கீதம் வந்து பூர்ணமான சங்கீதத்தை அனுபவிக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். அதை நோக்கி எல்லாரும் அடையணும்னு என்னுடைய வேண்டுகோள். சுவாமிகள் ப அந்த பரம்பரையில் வந்து நாங்கள் அஞ்சாவது வம்சம், தியாகராஜ சர்மான்னு பேர்.
தியாகராஜனுடைய அண்ணா அண்ணாவுடைய பேரனுடைய பேரன் இப்படி பரம்பரையாக பண்ணிட்டு வரோம். நித்திய பூஜைகள்லாம் நடக்கிறது. எல்லாம் நிறையா பக்தாளுடைய சகாயத்தில் எல்லாம் நடந்துன்னு வந்துட்டுருக்கு. இங்கே எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி க்ஷேமத்தை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
பெரியவாளுடைய அனுகிரகத்தினால இந்த மூணு பேருடைய கிரகமும் அருமையா பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. எல்லா ராத்துலயும் ஜெயந்தி உற்சவம் அன்னைக்கு விதை தானம் எல்லாம் பண்ணி, ஆத்துல குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவா, விரீகி தானம் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி விதை தானம் பண்ணி அத்தனை வேத சம்ரக்ஷணம் பண்ணிட்டு வந்த சங்கீத உபாசகாலுக்கெல்லாம் சங்கீத பக்தாலாம் இங்க வந்து நாதோபாசனை பண்றதுக்கு எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணியிருக்கு. வருஷா வருஷம் எல்லாரும் வரா, எல்லாரும் வந்து இந்த சங்கீத உபாசனையில ஈடுபட்டு இருக்கா. இந்த உபாசனை இன்னும் சிஷ்ய பரம்பரையா எல்லாம் தொடரணும். பெரியவா அனுகிரகத்துல எல்லாரும் வந்து எல்லாரும் சங்கீத நாத உபாசனையில ஈடுபடணும் அப்படிங்கிறது அபிலாஷை, பெரியவாளுடைய அனுஜ்ஞை. ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா.